சுங்கத்திலிருந்து பரிசோதனை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான உண்மைத்தன்மையை மறைப்பதற்கு ஜனாதிபதியும் முற்பட்டுள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதனாலே ஊழல் இடம்பெறும் அரசு துறைகளை பெயரிடும் போது ஜனாதிபதி இலங்கை சுங்கத்தை தெரிவிக்காமல் விட்டார். சுங்கம் நிதி அமைச்சின் கீழ் இருப்பதால் ஜனாதிபதி திட்டமிட்டே அதனை மறைத்துள்ளார் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர்,
ජනවාරි මාසයේ මේ රටේ රේගුව විසින් කන්ටේනර් තුන්සිය විසි තුනක් පරීක්ෂාවකින් තොරව ඒවා පිට පිට කිරීම නිසා විශාල කතාබහකට ඒ කන්ටේනර් වල තිබුණු බඩු භාණ්ඩ පිළිබඳව මේ පරිසරය තුල විශාල කතාබහකට ලක් වෙලා තිබෙනවා. දැන් අපි දැක්කා විශේෂයෙන්ම දැන් ඒ කන්ටේනර් තුන්සිය විසිතුන පිළිබඳව තොරතුරු හෙළිදරව් කරන්න මූලික වෙලා කටයුතු කළේ රේගුව වෘත්තීය සමිති සම්මේලනයේ තමයි ඒ තොරතුරු එළියට දැම්මේ.
இலங்கை சுங்கத்தில் இருந்து எந்தவித பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் எந்த அறிவிப்பையும் விடுக்காமல் இருக்கிறது. இந்த கொள்கலன் விடுவிக்கப்பட்ட விடயத்தை அரசியல்வாதிகள் யாரும் வெளிப்படுத்தவில்லை. மாறாக சுங்க தொழிற்சங்கமே இது தொடர்பில் ஜனவரி மாதம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தது. அதில் கட்டாயம் பரிசோதனை செய்யப்பட வேண்டும் என இனம் காணப்பட்டிருந்த முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க தொழிற்சங்கம் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தை அடுத்தே இது தொடர்பில் ஏனைய தரப்பினருக்கும் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதை தெரிந்து கொள்ள முடியுமாக இருந்துள்ளது. ஆனால் சம்பவம் இடம்பெற்று ஆறு மாதங்களுக்கு பின்னர் சுங்கத்தின் பணிப்பாளர் ஒருவர் கடந்த வாரம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குறித்த கொள்கலன்களை விடுவிப்பில் எந்தவித மோசடியும் இடம்பெறவில்லை எனவும் அது தொடர்பில் மேலிடத்தில் இருந்து யாரும் அறிவிக்கவில்லை என்றும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என சில பொருட்களின் பட்டியலையும் தெரிவித்திருந்தார். ஆனால் குறித்த அதிகாரிக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களே மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பி இருக்கின்றார்கள் என்றார்.
එතකොට අපිට පේනවා ආණ්ඩුව මේ පිළිබඳව ජනතාවගේ විශ්වාසය ඇති කරන ක්‍රියාමාර්ග නෙමෙයි යන්නේ, ජනතාවගේ අවිශ්වාසය වැඩි කරන ක්‍රියාමාර්ග වලට තමයි ආණ්ඩුව මේ සම්බන්ධයෙන් නිරත වෙලා තියෙන්නේ.
අපිට පේන්නේ මේකෙදි ආණ්ඩුවේ හැසිරීම දිහා බැලුවම, ජනාධිපතිතුමාගේ කතාව දිහා බැලුවමත් ජනාධිපතිතුමා මේ මේ කතාව හංගන්න හදනවා. හරි, ජනාධිපතිතුමා හැම ආයතනයකම දූෂණය වෙනවයි කියලා දන්නවා. රේගුවේ විතරක් දූෂණය වෙනවයි කියලා ජනාධිපතිතුමා දන්නේ නැහැ. මොකද රේගුව තියෙන්නේ ජනාධිපතිතුමාගේ යටතේ, මතක තියාගන්න. මේ තුන්සිය විසිතුනේ බහලුම් නිදහස් කිරීමේ පිළිබඳව අවසාන වගකීම දරන්න ඕනේ මුදල් ඇමතිවරයා හැටියට ජනාධිපතිවරයා.
இதே நேரம் சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என கோரி பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதயகம்மன் பில கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார். சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் உண்மை தன்மையை கண்டுபிடித்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.